இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார் வீதி ஓரமாக இருக்கிற காணி தான் விற்பனைக்காக இருக்குது. மொத்தம் 12 பரப்பு காணி. யாழ்ப்பாண மாவட்டம் கீரிமலை பகுதியில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. கீரிமலை பகுதியில் எங்கே அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், கீரிமலை நகுலேஸ்வரம் கோவிலில் இருந்து 800 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே போல் கீரிமலை ஆலடி சந்திலேருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னாலும் 800 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது கீரிமலை நகுலேச்சரத்துக்கும் ஆலடி சந்திக்கும் இடைப்பட்ட தூரம், அதாவது நடுவில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி இருந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், வீதி ஓரமாகவே இருக்கிறபடியாக இந்த காணியை அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணி தவிர்ந்த பக்கத்தில் இருக்கிற காணியிலெல்லாம் வீடுகள் இருக்குது. வீடு கட்டுற தேவைக்கும் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல் கடை கட்டுறது, ரோட்டுக்கரை ஓரமாக இருக்கிற கடை கட்டுறதுக்கும் இந்த காணியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணி வெறும் காணி தான், எந்த ஒரு கட்டிடங்களுமே இந்த காணிக்கு இல்லை. நாலு பக்கமும் சுற்றி வேலி இருக்கிற வெறும் காணியாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு, இந்த 12 பரப்பு காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. அதே போல் யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியை நீங்கள் மொத்தமாகத்தான் 12 பரப்பையும் ஒரே ஆள் வாங்கிக்கொள்ள முடியும். பிரித்து வாங்கிக்கொள்ள முடியாது. நீங்கள் 2 பேராக சேர்ந்து வாங்குறது அப்படின்னு சொன்னால் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், விலை விவரம் உட்பட இந்த காணி சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினால் யாரை தொடர்பு கொள்ளணும்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த காணியை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் இருக்கிற இந்த 12 பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையெண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படி என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையெண்டா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கிக்கையும் அந்த காணியல் வீடுகளுக்குரிய உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. பண கொடுக்கல் வாங்கல அவதானமாக இருங்க. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.